Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aary work blouse material பார்க்குறோம். வேணும்னா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். மற்றபடி உங்களுக்கு என்ன மேட்சிங் வேணுமோ இந்த சாரீ கலர் அனுப்புனீங்கன்னா அதுக்கு ஓரளவு மேட்சாக இருக்கிறத உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். எல்லாமே ஆரி ஒர்க் ஃபுல்லுமே கஸ்டமைஸ் பண்ணி ரெடியாக இருக்குது ஷிப்பிங்க்கு. மோஸ்ட்லி எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரேர் கலர்ஸுமே இருக்குது. டார்க் ஷேடில் green, pink, blue, yellow, mustard எல்லாமே உங்களுக்கு பிளாக் கலருமே அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே ஆரி ஒர்க் போட்டே வச்சுருக்கோம். ஃபுல்லுமே பாருங்கள். இதெல்லாம் ஸ்லீவு. இப்போ இந்த டிசைன் பார்க்குறீங்கன்னா இதில் எல்லா கலருமே உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ப்ளவுஸை கொரியர் பண்ணிட்டீங்கன்னா போட்டு கொடுத்துருவோம். இல்லை நாங்களே வேணும் உங்களுக்கு கலர் சொல்லிட்டிங்கன்னா காமனான ஒரு கலர்ஸ் வேணும்னா இப்போ இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஒரு இதில் வந்து கஸ்டமர்ஸ் ஃபுல்லுமே ஆர்டர் கொடுத்துருக்கிறது தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணும்னாலும் அந்த கஸ்டமர் வந்து நீங்கள் வந்து க்ரீனில் வேணும் இல்லை ரெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதில் என்ன டிசைன் வேணுமோ ஃபுல்லுமே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி ஷிப் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே ஸ்லீவ் தான். நெக் டிசைன், ஸ்லீவு, ஃப்ரண்ட்டில் எல்லாமே அழகாக நீட்டாக போட்டிருக்கும் பாருங்கள். ஒரே இதில் பாருங்கள், ரெண்டுமே ஒரே டிசைன் தான், ரெண்டு ரெண்டு கலர் உங்களுக்கு போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு 599 அந்த மாதிரி ரேட்டில் தான் உங்களுக்கு வரும். ஃபுல்லாக 1 மீட்டருக்கு மெட்டீரியலில் நாங்கள் டிசைன் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஷிப் பண்ணியிருக்கோம். டிசைனை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 599லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து எவ்வளோ டிசைன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வேரி ஆகும், டிஃப்ரென்ஸ் வரும். ஒரு ஒரு கலர்லேயுமே ஒரு 4-5 டிசைன்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அது இல்லாமல் நிறைய வந்து வீடியோ எண்டில் நிறைய ஃபோட்டோஸுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தது, ஸ்டிச் பண்ணி இப்போ ரெடியாக இருக்கிறது எல்லாமே. இதெல்லாம் நல்லா ஒரு பிளாக் கலர்லேயும் இருக்குது, க்ரீன்லேயே வந்து நிறைய, ஏன்னா நிறைய பேர் பிங்க்கு, க்ரீன், ரெட்டு, ப்ளூ தான் நிறைய மூவ் ஆகுது. இப்போ ஒரு டிசைன் எடுத்துகிட்டு அதில் வந்து 3-4 கலர்ஸ் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே நாங்கள் வச்சுருக்கோம். இந்த டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது பாருங்கள், இந்த இதுதான் ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு ரெடியாக வச்சுருக்கோம். அதுதான் இந்த ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ப்ரைஸ்லாம் ஜஸ்ட்டு உங்களுக்கு 650 700ல் வந்து 1 மீட்டர் கிளாத்லேயே நாங்கள் போட்டே உங்களுக்கு கொடுக்கும்பொழுது இவ்வளோ ரீசனபிளான ப்ரைஸில் கிடைக்காது. 350ல் ஆரி ஒர்க் இருக்குது. பட் அது வந்து ஒர்க்கு வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். அதில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. அது நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா நிறைய பேர் 350ல் இருக்கான்னு கேட்குறீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்கும். நம்மளோடது ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேண்ட்லேயே உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். 450 500க்கு மினிமம் சின்ன ஒர்க் பண்ணதும் இருக்குது. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணுமோ அந்த ப்ரைஸில் கொடுத்துருப்போம். இதெல்லாம் நல்லா ப்ளூ கலரில் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறதுல எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதோட full view front and back அப்புறம் ஸ்லீவ் எல்லா டிசைனுமே காமிச்சிருவேன். ரெட் கலர் இது. ரெட் கலரில் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் என்ன டிசைன் வேணாலும் உடனே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ முகூர்த்த தேதி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கா வீடியோ போடுங்கன்னு. அதனால தான் இதை போடுறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 650லேயே உங்களுக்கு வந்துடும். ஒர்க்கை பொறுத்து இருக்குது. ரொம்ப வந்து கலர்லாம் இது பாருங்கள், ரொம்ப ரேர் கலர், ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்கும். பிங்க் ஷேடுக்கெலாம் இந்த ப்ளவுஸ் வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. இந்த கலர் பாருங்கள், பர்பிளில் நல்லா டார்க் ஷேடில் ஸ்லீவ் எல்லாமே நெக்கு பாருங்கள், நெக் டிசைன்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் எல்லா பீஸுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கல, ஸ்லீவ் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். எல்லாமே நெக் டிசைன்ஸு சூப்பராக ஃபுல்லாக ஹெவி ஒர்க் பண்ணி வந்திருக்கும். அதே மாதிரி நெக்கில் ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து பாருங்கள், பேக்கில் ஃபுல்லுமே வந்து எல்லாமே டாட் கொடுத்துருக்கும், ப்ளைனாகவே இருக்காது. நெக் ஃபுல்லுமே பேக் சைடு ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க்கு ஹெவி ஒர்க்கு தான் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரைஸில் 1 மீட்டர் கிளாத்தும் நாங்களே எடுத்து இது ஆரி ஒர்க் பண்ணி ஷிப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 650 700 அப்படி அவ்வளோதான் வரும். இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட சாரியில் இருக்க ப்ளவுஸ்க்கு பண்ணணும் அப்படின்னா 2 or 3 sarees இருக்குன்னா நீங்கள் டிசைன் கேளுங்க. நான் அந்த டிசைனுக்கு எவ்வளோ ஒர்க்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லிவிடுவேன். அதை நீங்கள் ஷிப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அனுப்பும்போது உங்களோட அளவு ப்ளவுஸும் வச்சு அனுப்பிடுங்க. சப்போஸ் ஸ்டிச்சிங்கோட வேணும் அப்படின்னாலும் ஸ்டிச் பண்ணியும் கொரியர் பண்ணிவிடுவோம். பிளாக் கலர்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சாண்டல், ஒயிட்டு எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட்டு 1000 1200 அந்த ரேட்டில் வரும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒர்க்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து ஹெவி ஒர்க்கும் லைட் ஒர்க்கு இதெல்லாம் ஸ்லீவ் இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து 1000 1200 அந்த மாதிரி ரேட்லேயும் நம்மகிட்ட வரும். ஃபுல்லுமே கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி இதெல்லாமே ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க ரெடியாக இருக்க பீசஸ் தான் உங்களுக்கு இப்போ நான் கேட்லாகில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன். இது எல்லாமே கஸ்டமர்ஸ்க்கு இப்போ முகூர்த்த தேதிக்கு ரெடியான பீசஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து இதில் பார்க்குறதுல எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 600லேயே போட்டு கொடுத்துருவோம். அதாவது மெட்டீரியல் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மி. நாங்கள் எடுத்துகிட்டு அந்த மெட்டீரியலுக்கும் சேர்த்து உங்கள்கிட்ட பைசா வாங்கிடுவோம். இந்த டிசைன்ஸ்லாம் இப்போ நியூ டிசைன்ஸு செம்மையாக இருக்கும். இது ஸ்லீவ் ஃபுல்லுமே வந்திருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 850 900 1000 அந்த ரேட்லேயே உங்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகான டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்போ தான் நான் போடுறதை பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thank you friends.